அவன் என் ஃப்ரெண்டு தான் சார், அவன் அசூர். அஹ் அவங்க வந்து ஜிம்முக்கு வருவாங்க. நாங்கள் ஜிம்முக்கு ஒன்றா போவோம். ஜிம்முக்கு ஒன்றா போகும்போது ஒரு நாள் வந்து கண்டென்ட்டே கிடைக்கல இவனுக்கு. உட்காந்து ஃபுல்லாக தேடிட்டே இருக்கேன் என்ன கண்டென்ட் பண்ணலான்ட்டு. நான் வெயிட் தூக்கிட்டு இருக்கேன், புடிடான்னு சொல்கிறேன், பிடிக்கல, விட்டுட்டான். கை எனக்கு கீழே விழுந்து இது வெயிட் வந்து ஷோல்டர் வந்து இறங்கிடுச்சு ஃபுல்லாகவே வந்துச்சு.
ஷோல்டர் ஷோல்டர் இறங்கிருச்சு.
கீழே விழுந்துட்டு இருக்கேன். ஹாய் I Masur, இந்த பார்த்தீங்கன்னா அப்படின்றான் சார். இங்கே பாருங்க, எனக்கு இது பண்ணுறேன், இதுவாயிடுச்சு, கையே இப்போ உடஞ்சிருக்கு போன்.
சார் அந்த
ஓ.
இப்போ அந்த அளவு எனக்கு இதுவாயிடுச்சு. சீரியஸ்னஸே இல்லை சார். எதில் விளையாடணும் எதுலன்றே தெரிய மாட்டேங்குது பசங்களுக்கு.
ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கே நான் தான் சார் கூட்டின்னு போனேன் அதுக்கப்புறம்.
அதையும் வீடியோ வீடியோவாக பண்ணுறாங்களே சார், அது தான் சார் பண்ண முடியும் அவங்கள.
அது ஒரு கண்டென்ட்டாக இருக்கும்ல சார், வேஸ்ட் ஆகுதுல்ல டைமு.
இந்த மாதிரி தற்குறி ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்தாங்கன்னா உங்கள் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை தற்கு செருப்பால் அடித்து விரட்டி விட்டு அப்போயே அவனோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இவங்கள மாதிரி உள்ளவங்க இருந்து பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு வந்து இவங்க வந்து எதுக்கு இருக்காங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் அவங்க கூட இருப்பான். உண்மையாலாம் கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க இப்படிப்பட்டவங்க எல்லாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், அதை வந்து மற்ற பார்த்து அதில் என்னடா கிடைக்க போகுது, ஏன்டா அந்த மாதிரி ஒருத்தனோட உயிரோடு விளாட்றாங்க அப்படின்னு தெரியல. இன்றைக்கி நிறைய பேர் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பைத்தியக்காரத்தனமாக. ஆனால் இதை பற்றி நம்ம எதுவும் சொல்கிறது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க மாறுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. இன்றைக்கி எவ்வளோ பேர் அவ்வளோ பேர் இந்த இதில் கிடக்குறாங்க, ரீல்ஸ் எடுக்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு போயிட்டு ஊர் ஊராக போயிட்டு ஒரு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக டூரெல்லாம் போயிட்டு அது மலை மேலே நின்று குதிக்கிறது, இந்த மலை மேலே நின்று தொங்கி வீடியோ ரீல்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இன்றைக்கி இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க.